ராசிநாதன் செவ்வாய் தான். மேஷத்தில் இருக்கிற செவ்வாய் அக்னி ரூபமாக இருக்கார். ஆனால் விருச்சிக செவ்வாய் எப்படி இருக்காரு? தண்ணீர் ரூபமாக இருக்கார். விருச்சிக ராசிக்காரர்கள் மாதிரி ஒரு ஹாஸ்யமான ஒரு ஜாலியான ஆட்கள் யாருமே கிடையாது. ஏன்னா செவ்வாவே ஒரு தண்ணீர் வடிவில் இருக்கார். வீரம் கலந்த ஒரு ஜாலி அப்படி சொல்லலாம். ஸோ இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் என்ன நடக்கும்? ஏற்கனவே நாலில் ராகு, சந்தோஷம். நாலில் ராகு, சனி வேற வக்கரமாக போகிறான் இந்த மாதம். சனி வக்கரம் ஆயிட்டாருன்னா இப்போ என்ன செய்யறது? நாலு கூடியவன் வக்கரம் ஆயிட்டாருன்னா அவ்வளோதான். உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த நாலு கூடியவன் சுகஸ்தானம், சுகஸ்தானத்துக்குடையவன் வக்கரம் பெறுகிறார். யாராவது உங்களை பற்றி கேட்டால், சாரா உங்கள் ஆபீஸ் எப்படி இருக்கு? ஆபீஸு சார் அது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்கள், என் இதயக்கனி தான் நானா நானா. சார், நான் வாழ்க்கையில் சம்பாதிச்ச பெரிய சொத்து என்னன்னா இந்த வார்த்தை தான். எத்தனையோ பேர் இதை டப்பா அடிக்க ட்ரை பண்ணாலும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு என்ன தான் பிடிச்சிருக்கு. காரணம் என்ன, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனால தான். சார் விருச்சிகராசிக்காரர்கள் கூடவே சேர்ந்து வாழ்ந்திருக்கேன் சார். விருச்சிகராசிக்காரர்கள்னு ஒரு நாள் ஒரு புத்தகமே எழுத முடியும், அத்தனை விருச்சிகராசி பார்த்துருக்கேன். விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேஷமெல்லாம் ராசிநாதன் செவ்வாய் தான், ராசிநாதன் செவ்வாய் தான். மேஷத்தில் இருக்கிற செவ்வாய் அக்னி ரூபமாக இருக்கார். ஆனால் விருச்சிக செவ்வாய் எப்படி இருக்காரு? தண்ணீர் ரூபமாக இருக்கார். விருச்சிக ராசிக்காரர்கள் மாதிரி ஒரு ஹாஸ்யமான ஒரு ஜாலியான ஆட்கள் யாருமே கிடையாது. ஏன்னா செவ்வாவே ஒரு தண்ணீர் வடிவில் இருக்கார். வீரம் கலந்த ஒரு ஜாலி அப்படி சொல்லலாம். ஸோ இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் என்ன நடக்கும்? ஏற்கனவே நாலில் ராகு, சந்தோஷம். நாலில் ராகு, சனி வேற வக்கரமாக போகிறான் இந்த மாதம். சனி வக்கரம் ஆயிட்டாருன்னா இப்போ என்ன செய்யறது? நாலு கூடியவன் வக்கரம் ஆயிட்டாருன்னா அவ்வளோதான். நாலு கூடியவன் வக்கரம் ஆயிட்டாருன்னா சார் உங்களுக்கு பெரிய பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எட்டாம் வீட்டிலே குரு பகவான் மறைந்து எட்டாம் வீட்டிலே சுக்கிர பகவானும் சேர்ந்து ஏழு கூடியவனும் சேர்ந்து மறைகிறார் எட்டாம் வீட்டில். இது பாயிண்ட் நம்பர் ஒன். ஆனால் இது எட்டு ஏழு கூடியவன் எட்டில் மறைகிறான் என்று பொருள் கொள்வதை விட பனிரெண்டு கூடியவன் எட்டில் மறைகிறான் என்று பொருள் கொள்ளலாம். பனிரெண்டு கூடியவன் எட்டில் மறைஞ்சா என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் பனிரெண்டு கூடியவன் எட்டில் மறைந்தால் வரும். இந்த பனிரெண்டு கூடியவன் எட்டில் மறையும் பொழுது தன்னால் என்ன ஏற்படுகிறது? உங்களுக்குரிய பலன்கள் எல்லாம், அதாவது வந்து சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அனுகிரகங்கள் கிடைக்கிறது. வாசனை திரவியங்கள், கேமரா, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில்கள் இருப்பது மிக அற்புதமான ஒரு பலன்களுடைய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
குரு வேறு ரெண்டில் மாதிரி ரன்னிங் மணியே இருக்காது சார். நல்லா ஊரெல்லாம் ஊர் ஃபுல்லாக பெத்த பேர், பிஎம்டபிள்யூ கார் வச்சுருக்கேன், அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு வச்சுருக்கேன். சரி, மொய் செய்யணும் ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்கா? இல்லை. ஏன் இல்லை? ரன்னிங் மணி இல்லைப்பா, எல்லாமே பேங்க்கில் லாக் ஆகிருக்குப்பா. இப்படிலாம் இருந்தால் ஊருக்குள்ளே யார் சார் நம்மளை மதிப்பாங்க? பட் ஆனால் என்ன என்ன செய்யுது, இந்த ஒரு வருடம் உங்களுக்கு இந்த ரன்னிங் மணி என்பது இருக்காது. ரெண்டு ஐந்து கூடியவன் லாக். அப்போ அந்த ரன்னிங் மணியை எப்படி டெவலப் பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், குருவே எட்டில் அமர்ந்து தன்னுடைய சொந்த வீட்டை ஏழாம் பார்வையாக பார்த்து ரன்னிங் மணி ஓரளவு கொடுப்பார், ரொம்பலாம் விட்டுற மாட்டார். பட் ஆனால் ரன்னிங் மணி லாக் ஆகும். உங்களை நீங்களே லாக் பண்ணிப்பீங்க, கமிட்மெண்ட்டில் மாட்டிப்பீங்க. இப்போ தான் போய் பத்து லட்ச ரூபா சீட்டு ஒன்று போட்டு வந்துடுவீங்க. அந்த பத்து லட்ச ரூபா சீட்டுக்கு ஆரம்பி எல்லாமே ஓப்பனிங் நல்லா தான் இருக்கும். வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிற மாதிரி தான். இன்றிலிருந்து காயும் நபர்கள் நமது குரூப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். அடுத்த மாதம் அந்த குரூப்பில் ஒரு அப்டேஷன் இருக்காது. என்ன குரூப் அமைதியாக இருக்கிறது? யோ, நீ எதையாவது ஒன்று ஆரம்பிச்சு விட்டு என்ன சேர்த்துக்கிட்டு எனக்கு மட்டும் சார் இருக்கு. நீங்கள் நாற்பத்தெட்டு குரூப் இருக்குது சார் என் மொபைலில். எவே வேணும் என்ன சொல்கிறது, யார் யார் நமக்கு குரூப்பில் சேர்த்து விட்றேனே தெரியல, அத்தனை பேர் குரூப்பில் சேர்த்து விட்றாங்க. அப்புறமா தான் வாட்ஸ்அப்பில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கண்டுபிடிச்சி இனிமேல் யாரும் குரூப்பில் சேர்த்த முடியாத மாதிரி பண்ணேன். எதையாவது ஒரு குரூப்பில் சேர்த்து விட்டுறாங்க சார். உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த நாலு கூடையவன் சுகஸ்தானம், சுகஸ்தானத்துக்குடையவன் வக்கரம் பெறுகிறார். யாராவது உங்களை பற்றி கேட்டால், சார் உங்கள் ஆபீஸ் எப்படி இருக்குது? ஆபீஸு சார், அது கால் சென்டர் சார் என்று ஒரு நண்பர் சொல்லி வருத்தப்பட்டார். உங்கள் ஆபீஸ் எப்படி இருக்குது? ஆபீஸா சார் அது கால் சென்டர் சார், வர்றவன் போகிறவெல்லாம் திட்டிட்டு போகிறான். நான் இதை கேட்டு ரொம்ப ரசித்து சிரித்தேன். கால் சென்டர் சார் அது, வர்றவன் போகிறவெல்லாம் ஃபோன் பண்ணி திட்டுறான் சார், வர்றவன் போகிறவெல்லாம் திட்டுறாடா. அப்படி உங்களை பிஸியாகவே வச்சுருப்பாங்க. ஃபீல்டுலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஆமாம், என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு? நம்ம பிஸ்கட் பாக்கெட் கவர்லாம் ஈஸியாக கிழிஞ்சு போயிருதான். நீங்கள் போயிட்டு ஒரு ஃபீல்டு ஒர்க் மாதிரி பண்ணி அம்பத்தூர், முகப்பேர், பாடி, வில்லிவாக்கம், அண்ணா நகர் இந்த அஞ்சு ஏரியாவில் யார் யாரெல்லாம் நம்ம பிஸ்கட் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்டலாம் போய் ஃபீட்பேக் கேட்டுவாங்க. ஐயோ இதெல்லாம் ஒரு வேலை. உங்கள் உங்கள் வீட்டில் கேட்பாங்க, எங்கே இருக்கீங்க? ஃபீல்டு ஸ்டடியில் இருக்கேன். என்ன ஃபீல்டு, என்ன ஸ்டடி? அண்ணா நகர் அம்பத்தூரில் இருக்க எல்லாரும் வீட்டுக்குமா போய் இந்த பிஸ்கட் பாக்கெட் கிளிதா இல்லையான்னு என்ன ஸ்டடி பண்ண சொல்லியிருக்காங்க சார். உண்மையிலே சொல்கிறேன், இந்த டியூரபிலிட்டி டெஸ்ட்டுன்னு பேர். இந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா புது கார் வந்தப்போ இங்கேருந்து டெல்லி வரைக்கும் ஓட்டுவாங்க, ஓட்டி திரும்பி வருவாங்க. டியூரபிலிட்டி வண்டி அவ்வளோ தூரம் ஓடுதான்னு பா அது ஒரு பெருமையாக இருக்கும். யாராவது கேட்டாங்கன்னா எங்கே இருக்கீங்க? டியூரபிலிட்டி டெஸ்ட்டு இந்த நார்த் வரைக்கும் வந்தேன், காரு எப்படி இருக்குது பர்ஃபார்மன்ஸ் பார்க்க. ஓ அப்படியா, பெரிய ஆள் போல இருக்குது, டியூரபிலிட்டிலாம் பார்க்குறாரு. அதே இப்போ இந்த மாதிரி வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, நம்ம போயிட்டு இந்த மாதிரி உங்கள் உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்காங்கிற மாதிரி ஊர் வீடாக போய் இந்த ஃபுட் ப்ராடக்ட் ரிவ்யூ இந்த மாதிரி ரிவ்யூலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப அவன் மதிக்கவும் மாட்டான்.
அவன் நாலு திட்டு திட்டுவான். அப்போ தான் ஆக்சுவலாக உண்மையிலேயே நம்ம ப்ராடக்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்போ தான் வந்து இதெல்லாம் ஒரு ப்ராடக்டா, இது யூஸ் பண்ணதுலேருந்து முடி ஃபுல்லாக கொட்டிருச்சு பார்த்தீங்களா, என் மண்டை பார்த்தீங்களா அப்படிமா அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு ஃபீட்பேக் எழுதிக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, நாலு குடியன் வக்கரமாகும் பொழுது கஸ்டமர் ஃபீட்பேக்கை கேட்கக்கூடிய வீட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க. சார் நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஒரு இருபது வருஷம் முன்னாடி ஒரு கார் கம்பெனியில் காருடைய கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்து கேட்கறதுக்காக போயிருந்தேன். ஒரு கஸ்டமர் சொல்கிறான், என்ன சொல்கிறான், சார் நான் சிகரெட்டு பற்ற வச்சுட்டு ஓட்டுறதுக்குள்ளே ஸ்டீரிங் திரும்பிடுது, அவ்வளோ அவதி அவதியாக இந்த ஸ்டீ ஸ்டீரிங் திரும்பி என்ன செய்ய போகுது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி திரும்ப வேண்டியதானே அப்படின்னு கேட்குறான். இதெல்லாம் ஏங்க கார் வாங்குறது ஓட்டுறதுக்கா இல்லை சிகரெட் குடிக்கிறதுக்கா? ஏங்க இதெல்லாம் ஒரு டவுட்டாங்க? அது டவுட்டு கேட்டாங்க. கஸ்டமருக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பாயிண்ட்டு. இப்போ நாலு கூடியவர் மட்டும் வக்கரம் பெறக்கூடாது. ஆன் the other hand நாலுன்னா கற்பு, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது ஒரு பேர் சொல்லி விட்டுருவாங்க இந்த மாதம். ஆமாம் என்ன நைட்டானா ஒரே ஃபோன் பேசிகிட்டே இருக்க இதோன்னு சொல்லிடுவாங்க, சுருக்குன்னு ஆயிரும். இந்த நாலு கூடியவர் வக்கரம் பெறுகிறார். எட்டாம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்து சுக்கு சூரியன் என்ன செய்கிறார், ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார். பாதகாதிபதி வீட்டுக்கு சுக்கிரன் சூரியன் வருகிறார். அப்பா விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கெல்லாம் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஒன்பதாம் இடம் என்பது ஆறு தாண்டிய பயணம் என்று சொல்வார்கள். கர்நாடகாவில் இருக்கேன் சார், கேரளாவில் இருக்கேன் சார், நான் பெங்களூர் இது மாதிரி இருக்கேன் சார், அவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கடல் தாண்டிய பயணத்தில் இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். அங்கேருந்து அங்கே அந்த ஊரில் கன்வீன்ஸ் அந்த அந்த இடத்துல எவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்கீங்கிறத பாருங்கள். கம்ஃபர்டபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு பாதகாதிபதி வீட்டிலே சுக்கிரன் சூரியன் வருவதைப் போல எட்டுக்குடையவன் வக்கரமாகிறான். எட்டுக்குடையவன் வக்கரமாகிறான். யார்? புதன். எட்டுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது வழக்கெல்லாம் வாபஸ் ஆகிடும். விருச்சிக ராசிக்கு பொதுவாகவே நண்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு வழக்கு போட்டால் அவங்க தான் ஜெயிப்பாங்க. அது ஜெயிக்க உலகத்தில் யாரும் கிடையாது. காரணம் என்னன்னா, எட்டுக்குடைய புதன் தான் பதினொன்று கூடியவனாக இருக்கிறார். வழக்கு போடுறவங்களே வழக்கில் வெற்றி பெறும் ஒரு தன்மை. அப்போ இவங்க மேலே யாராவது வழக்கு போட்டாங்கன்னா அதை அவங்க கேஸை வாபஸ் வாங்கிடுவாங்க. வழக்கு போட்டவங்க பெரும்பாலும் இருக்கிறதே கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்க மேலே ஏதாவது வழக்கு போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இறைவனடி அந்த மாதிரி ஆயிரும். பெரும்பாலும் அனுபவத்தில் சொல்கிறேன். மேஷராசிக்காரங்க வழக்கு போட்டாலும் அப்படிதான், துலாம் ராசிக்காரங்க மேலே வழக்கு போட்டாலும் அப்படிதான். இவங்க மேலே யாராவது வழக்கு போட்டாங்கன்னா அவங்க பெரும்பாலும் இருப்பதே இல்லை. ஸோ இப்போ அடுத்ததாக செ செவ்வாய் பகவான் சிறப்புருமணியே செவ்வாய் தேவே ஒன்று ஆறு கூடியவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி ராசியாதிபதி. அப்போ என்ன ஆகும்னா உடல்நிலையில் மாற்றம், அனிமிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரத்த சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். லேண்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் நல்லா பிஸ்னஸ் பண்ணுவீங்க. ரொம்ப அருமையான ஒரு காலம் இந்த ஜூலை மாதம். நிறைய கிரக பயிற்சிகள் நடப்பதால் இந்த மாதம் ஃபுல்லாக விருச்சிக ராசிக்காரர்கள் சிரிச்சுட்டே இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இங்கே தான் விஷ்ணுமாயாவிற்கு ஆறு அடி பெரிய சிலையோட இங்கே தினசரி பூஜைகள்லாம் நடக்கிறது, வேள்விகள் நடக்கிறது, தினமும் வேள்வி. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு இங்கே கமிட் ஆகி நீங்கள் பூஜைகள் செஞ்சால் உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.